வீட்டில் எல்லாருமே சேர்ந்து கொடைக்கானல் கிளம்புறாங்க. எல்லாருமே ரெடியாக இருக்காங்க. அப்போ பெரியம்மா வராங்க. இங்கே பாருங்க, சாமியெல்லாம் கும்பிடுங்கன்னு சொல்லிட்டு சாமியெல்லாம் கும்பிடுறாங்க. கும்பிட்டோடனே சொல்கிறாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் சரவணன் காணோன்னும் போது நாங்கள் வேண்டிக்கிட்டோம், ஏலகிரியில் இருக்க அந்த முருகன் சாமிக்கு வேல் சாத்துறதா, அதனால் தங்க வேல் ஒன்று வாங்கி வச்சிருக்கேன், அதை கொண்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரியம்மா சொல்கிறாங்க. ஆமாம், நம்ம வேண்டிக்கணும்ல, நீங்கள் வேலே வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. தாங்க எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது ஸ்வேதா பேசுகிறாங்க பெரியம்மா கிட்ட, அவங்களுக்கு கல்யாண நாளே மறந்து போச்சு, அதனால் நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி எல்லாமே பண்ணுங்க, இதில் என்ன இருக்குது, நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருந்தால் எனக்கு போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரியம்மா விபூதி எல்லாமே வைக்கிறாங்க. எங்களுக்கும் வைங்க அப்படி, நீங்களும் என் குழந்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா அமுதன் ரெண்டு பேருக்கும் சேர்ந்து விபூதியெல்லாம் வைக்கிறாங்க. சரி எல்லாருமே எல்லாம் எடுத்துக்கிட்டீங்களா, தேவையான எல்லாமே எடுத்துக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பி வெளியே வராங்க. அப்போ அஞ்சலி சொல்கிறாங்க ரெஜினா கிட்ட, பார்த்தீங்களா மீனாட்சியை தூக்கிட்டு போகிறாங்க, என்னால் தாங்கவே முடியல, ஏன் பொண்ணு ஏன் பொண்ணு அவங்க தூக்கிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. என்ன ஓம் பொண்ணு ஓம் பொண்ணுன்னு சொல்லிட்டு இருக்க, குழந்தைக்கு பால் கொடுக்கணும்ல, அதெல்லாம் தூக்கிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா சொல்கிறாங்க. ஆமாம் மீனாட்சி எல்லாருக்கிட்டையும் போகிறானா, அப்போ நான் யாரு, என்னை என்னதான் நினச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கேட்குறாங்க. இங்கே பாரு, குழந்தைய பொறுத்த வரைக்கும் அப்படிலாம் கிடையாது, அந்த குழந்தைக்கு அம்மா யாருன்னு கரெக்டாக தெரியும், அதனால தான் அவங்க அம்மா கிட்டேயே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் மீனாட்சி ஏலகிரி போகிறதுக்கு என்னால் தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ரெஜினா ரெண்டு பேருமே வராங்க. எல்லாமே ட்ரெஸ் எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்துட்டு வந்து காரில் வச்சுக்கிட்டாங்க. அப்போ வெளியே அப்படி தண்ணி விட்டுட்டே இருக்காரு. அப்போ கரெக்டாக தனம் வராங்க, பின்னாடியே கற்பகமும் வராங்க. ஏ தனம், நான் சொல்கிறத கேளு தனம், நீ போயிட்டு அங்கே உண்மையெல்லாம் சொல்லிடாத, அந்த சரவணனை பிரிச்சிடாத, தயவு செய்து அந்த குழந்தை நல்லா வளருது, வளரட்டும், அங்கேயே விட்டுரு, மீனாட்சி அவங்க குழந்தை தான், எந்த உண்மையும் சொல்லிடாத தனம், நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லிட்டு கற்பகம் கத்திக்கிட்டே வராங்க. நான் விடமாட்டேன், கண்டிப்பாக நான் உண்மையை சொல்லுவேன், உண்மையை சொன்னால் என் குழந்தைய அவங்க கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தனம் சொல்கிறாங்க. நல்லா கேட்டுக்கோ தனம், நான் சொல்கிறத கேளு அப்படின்னு பேசிக்கிட்டே வராங்க. அதுக்குள்ளே சூசன் பார்த்துட்டு, என்ன தனம், என்ன இப்போ தான் வரிய நீ, வீட்டில் எவ்வளோ வேலை இருக்குது பாத்தியா, போயிட்டு போ, போய் சீக்கிரமாக வேலை பாரு, எல்லாரும் ஏலகிரி போகிறாங்க, நாளைலேருந்து சீக்கிரமாக வந்து வேலையெல்லாம் செய் அப்படின்னு சொல்கிறாரு சூசன். அப்படின்னு நின்றுட்டே இருக்காங்க. எல்லாருமே வெளியே வராங்க ஏலகிரி போகிறதுக்காக. பெரியம்மா எல்லாருமே வெளியே நிற்கிறாங்க குழந்தையெல்லாம் வச்சுட்டு காரில் ஏறத்துக்காக. அப்போ தனத்துக்கிட்ட சொல்கிறாங்க, தனம் உள்ளே போ அப்படின்னு சொல்லிட்டு பெரியம்மா சொல்கிறாங்க. ஆனால் தனம் உள்ளே போகவே இல்லை. நீ ஏன் உள்ளே போகவே மாட்ற? இல்லை அவங்க ஏதோ ஒரு விஷயத்த சொல்லணுன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்கிறாரு. ஆமாம் நான் ஒரு விஷயத்த சொல்லணும், ஆனால் நீங்கள் எல்லாருமே அதிர்ச்சி ஆகக்கூடாது, தயவு செய்து நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க, இது குழந்தை விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. என்ன சொல்ல போற நீ அப்படின்னு சொல்லிட்டு பெரியம்மா சொல்கிறாங்க. அப்படியே அஞ்சலி ரெஜினா ரெண்டு பேருமே ஷாக் ஆகுறாங்க. ஐயோ என்ன சொல்ல போறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை நான் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க தனம். சொல்லுங்க, நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வரீங்க வரீங்கன்னு எங்களுக்கு தெரியுது, ஆனால் எப்போவுமே நாங்களாம் நின்று பேசும்போது நீங்கள் நிற்க மாட்டீங்க, ஆனால் இவ்வளோ நேரம் ஆகி நீங்கள் உள்ளே போகவே இல்லை, இங்கேயே தான் நிற்கிறீங்க, கண்டிப்பாக நீங்கள் சொல்ல வரது ஒரு முக்கியமான விஷயமா தான் இருக்கும், சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பூமி கேட்குறாங்க. ஸ்வேதாவும் சொல்ல சொல்கிறாங்க, முத்தழகும் சொல்கிறாங்க. சொல்லுங்க தானே, எதுவாக இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்க, நாங்கள் கேட்குறோம், நாங்கள் எதுவும் பயப்பட மாட்டோம், சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே பின்னாடி சேகர் வராரு. சேகரை பார்த்தோன்னே அஞ்சலி ரெஜினா ரெண்டு பேருமே ஷாக் ஆகுறான். ஐயோ இவன் எங்கே வந்தான், இவன் தானே குழந்தைய கொடுத்தான், இவன் எல்லாம் உண்மையை சொல்லிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. எதுவுமே பேசல, அப்படியே ஒளிஞ்சா மாதிரி நிற்கிறாங்க.
இல்லை நானே சொல்லிடுறேன், நீ ஏன் தானே சொல்கிற, எதுவாக இருந்தாலும் நானே சொல்லிடுறேன், நான் தானே எல்லாமே பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சேகர் சொல்கிறாரு. ஐயோ என்ன சொல்ல போகிறானே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தனம் கற்பகம் எல்லாருமே பார்க்குறாங்க. முத்தழகு பூமி, ஆமாம் நீங்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பூமி, நானா, நான் ரொம்ப முக்கியமானவங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்ன சொல்லுங்கள், நீங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க, எதுவுமே சொல்ல மாட்டீங்க, ஏலகிரி போகிற எங்களையும் தடுத்து வச்சிருக்கீங்க, சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பூமி முத்தழகு எல்லாருமே கேட்குறாங்க.